ஆதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி.
ஆ
ஓம் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாகிருதமாதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி.
மூடி
ஓம் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி.
மூடி மூடி.
ஓம் ஞானானந்தமயம் தீபம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி.
இவ்வளோ வச்சாங்க, அதை வாயில் வைக்கவே இல்லையே.
இருக்குது இருக்குது வா.
வாயில் இருக்குதா?
படிக்கிற பசங்க வருஷம் இல்லை, நல்லா படிப்பான வேண்டிய பண்ண கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம்.
ஓகே ஓகே. ஊற்று ஊற்று.
ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி. அடுத்தவங்களுக்கு கூட எல்லாரும் வந்தல. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானந்தம் அயக்ரிவர் உமாஸ்மகி. ஏவா பசங்க இருந்தாங்களா?
டேய், கேம் ஆடினுக்கிறான்.
அரவிந்த மச்சான் பேர் என்ன? ஏய் ஆகாஷ், எங்க வா. ஆகாயம் மாதிரி உட்காந்துங்க. ஆகாஷ் நந்தினி பார், கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நின்றுச்சு. ஓடியா இங்கே வந்தா எல்லாரும் மாலை போட்டாங்க. ஓம் ஞானானந்தமயம் பாதி ஊற்றிட்டு விடு. இந்த அங்கிள் இவரும் படிக்கிறாரு, இவருக்கே கூட அவரும் படிக்கிறாரு. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம். மோனி வா, முகேஷ் ஊத்துட்டியா? கொடுப்பா தம்பி, கொஞ்சம் கொடுப்பா. பாப்பா முகேஷ், முகேஷ் என்ன ஊத்திட்டியா? கூட நான் ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிரதமாதாரம் சர்வ வித்யானந்தம் ஹயக்ரீவ உமாஸ்மகே.